சைட் வியூ கிளியராக இருக்கா?
ம்.
ஓகே, ரெண்டு மிரரும் கவனிச்சிங்க. பொறுமையாக ரிலாக்ஸ்டாக எடுங்க. இன்னையோட எத்தனை நாள் ஆகுது?
8 டேஸ்.
ஓகே, ஆரம்பிங்க. கியரை போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஆ.
கியரை போட்டுருங்க. போட்டுட்டு ஃபைனல் ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம லெஃப்ட்டு நமக்கு எவ்வளோ கேப் இருக்குது, லைட்டாக மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். அதே மாதிரி அந்த வண்டியில் டிரைவர் யாராவது இருக்காங்களா இல்லையான்றதை அந்த மிரரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வண்டி ஆஃபில் தான் இருக்குது. பொறுமையாக மூவ் பண்ணுங்க. ஓகே, அந்த வைப்ரேஷன் தான் மெயின். கொஞ்சம் ரைட், போதும் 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 போதும், அவ்வளோதான். இப்போ ஸ்டடி, கொஞ்சம் லெஃப்ட் அடக்கிங்க. இப்போ ஆக்சிலேட்டரை படிப்படியாக ஃபோக்கஸ் லாங்காக தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட், நெக்ஸ்ட், ரொம்ப ஓரமாகவும் போயிடாதீங்க. உங்களுக்கான இடத்த நீங்கள் எடுத்துக்கணும். லெஃப்டில் மிரரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கணும். அதாவது எந்த அளவுக்குன்னா, ஒரு வண்டி டூ வீலர் கிராஸ் ஆச்சுன்னா ஓரளவுக்கு அந்த கேப் வச்சுக்கிட்டு ஓட்டுங்க. லெஃப்டில் பிக்கப் ரொம்ப லோவாக இருக்குது. ஒரு 35 மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ சொல்லுங்கள், 10 நாள் அதிகமாக கம்மியாக கிளாஸ்? உங்களுக்கு ஒரு 6 நாள் 7 நாளைக்கு அப்புறமாவே என்னடா அது திருப்பி திருப்பி இதே நம்ம ஓட்டுறோமேன்ற ஒரு ஃபீல் தான் வரும். ஏன்னா டிரைவிங்கே அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த டிரைவிங் பொசிஷன் வந்து மாறும். அதிகமாக ரைட் எடுக்காதீங்க. அதாவது உங்களுக்கு அந்த சென்டர் வியூ தெரியல, இந்த மாதிரி கோடு இல்லாமல் இருக்குது ரோட்டில் அப்படின்னா, இந்த வந்து இந்த மாதிரி இடம்லாம் எங்கே உங்களுக்கு வரும்னா, புதுசாக ரோடு போட்ட இடத்துல இந்த மாதிரி வரும். இதுக்கு நீங்கள் அடையாளத்துக்கு எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ரெண்டு ரோடுமே, அதாவது இந்த முழு ரோடை ஒன்றா போட மாட்டாங்க, பாதி பாதி போடுவாங்க.
ம்.
அப்படி பாதி பாதி போடும்போது சென்டரில் ஒரு ஜாயிண்ட் தெரியும் உங்களுக்கு, தெரியுதா?
ம்.
அந்த ஜாயிண்ட்டை விட்டு வெளியே போகாதீங்க. போகலாம், பிக்கப். அதை கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்காதீங்க, லாங்காக கவனிங்க.
நம்ம கற்றுக்கின புதுசில் இந்த மாதிரி ரோட்டில் ஓட்டும்போது, அதுவும் நைட் டைமில் ஓட்டும்போது ரொம்ப குழப்பம் வரும்.
ம்.
எது நம்ம ரோடு, எது ஆப்போசிட் டைரக்ஷன் ரோடுன்னே தெரியாது. அந்த மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து போங்க. இது அன்ரூல்டு நோட்டில் எழுதுகிற மாதிரி கற்றுக்குன்னு, அதாவது எழுத புதுசுலேயே நம்ம அன்ரூல் நோட்டில் எழுதணும்னா சரியாக வராது. நிறைய பேருக்கு அந்த இங்கே ஆரம்பிப்பாங்க, அங்கே போய் முடிப்பாங்க, கிராஸாக வரும்.
ம்.
அந்த சைக்கிள் மட்டும்தான், அவ்வளோதான். இந்த ஸ்பேஸ் போதும், இதுவே அதிகம்தான். அதாவது லெஃப்ட்டு கவனித்து ரைட் எடுக்கிறீங்க, ஆனால் ரைட்டையும் கொஞ்சம் பாருங்கள்.
ம்.
பின்னாடி வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் தெரியாது. பின்னாடி வரவங்களுக்கு லெஃப்டில் வர ப்ராப்ளம் நம்ம அதை கவனித்து நம்ம ரைட் எடுக்கும்போது அவங்களுக்கு இடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்துக்கிட்டு போகணும். அப்படி அந்த சுச்சுவேஷன் வருது, லெஃப்ட்லேயும் ஒதுங்க முடியாது ரைட்லேயும் ஒதுங்க முடியாது அப்படின்னா ஸ்லோ பண்ணிங்க. அந்த இடம் ரீச் பண்ணாதீங்க. தூரத்துலேருந்தே வேகத்தை அவாய்ட் பண்ணுங்க. இப்போ அந்த வேகத்தடையை கிராஸ் பண்ணிவிட்டு வண்டியை நிப்பாட்டி முதல்லேருந்து எடுக்கலாம். அந்த வேகத்தடைக்கான என்ன வேகன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணி இங்கேருந்து அதை ஆரம்பிங்க. கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ். அடுத்த வேலைக்கு மூவ் ஆயிடணும். நம்ம அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம ஒரு வேலையிலேயே அதிகமான கவனம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அடுத்தடுத்த வேலை லேட் ஆகிடும் நமக்கு. ஸ்பீட் வேண்டாம், டைரக்ஷனை பாருங்கள். கொஞ்ச நேரம் அப்படியே வண்டியை மெதுவாக உருட்டிட்டு போங்க. மெயினாக நமக்கு இந்த மாதிரி ஸ்லோ ஓட்டும் போது தான் ஃபோக்கஸ் வந்து லாங்காக இருக்காது, ஷார்ட்டாக வந்துடும்.
ம்.
அந்த டைம்லேயும் நீங்கள் லாங்காக கவனிச்சிங்கன்னா steering இல் ப்ராப்ளமே வராது. இப்போ ஆக்சிலேட்டரு ஏதாவது ஒரு நிழலில் பார்த்து வண்டியை ஸ்டாப் பண்ணு. லெஃப்டில் முதல்ல கிளச்சை அரெஸ்ட் பண்ணிங்க, அதுக்கப்புறம் ஓரம் வாங்க. லெஃப்ட் மிரர் பார்த்துட்டு மேடாக இருக்கிறதுனால உங்களுக்கு பிரேக் அதிகமாக தேவைப்படாது. உங்களுக்கு அதுவே வேகம் அடங்கிடும். நீங்கள் அதை நேராக நிப்பாட்டினா போதும். அந்த போர்டு பாருங்கள், அந்த ஊர் பேர் தெரியுதுல போர்டு, அங்கே கவனிங்க.
ம்.
நீங்கள் இங்கே ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா அது புரியாது. இப்போ வண்டி நேராக இருக்கா?
ம்.
இன்னும் கூட ஓரம் வந்திருக்கலாம். அவசரப்பட்டு ரைட் திருப்பிட்டீங்க. ஓகே, இப்போ நியூட்ரல் முதல்லேருந்து ஆரம்பிங்க. லெஃப்ட்டு தெரியுதா ஸ்பேஸு? இன்னும் 2 அடி கேப் இருக்கு பாருங்கள்.
ம்.
அந்த நல்லா அந்த எண்டு வரைக்கும் வர்றதுக்கு பாருங்கள். ஓகே, மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இல்லை இல்லையா?
ம்.
பிரேக்கை விட்டுருங்க. அப்புறம் மூவிங் பாயிண்ட். ஓகே, அந்த ஒரு வைப்ரேஷன் தான் கண்ட்ரோல். இப்போ முழுசாக ரிலீஸ் பண்ணிவிடுங்க. டைரக்ஷனை பாருங்கள், கொஞ்சம் லெஃப்ட். இப்போ ஆக்சிலேட்டர். நெக்ஸ்ட் பிக். முடிஞ்சால் இந்த தேர்ட் கியரில் இந்த டேர்னிங் முடிகிற வரைக்கும் அந்த தேர்ட் கியர்லேயே போங்க, கியரை மாற்ற வேண்டாம். அப்போ உங்களுக்கு அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் நல்லாயிருக்கும். நீங்கள் லாங் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹாரன் அடிச்சுட்டு உங்கள் ஃபோக்கஸ் அந்த லாரி இருக்குல்ல, அதுக்கும் முன்னாடி பாருங்கள்.
ம்.
ஸ்பீடை பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. கொடுங்க, ஒரே ஸ்பீடாக போயிட்டே இருக்கும். லாங் ஃபோக்கஸ். ஹாரன் ஸ்லோ, கவனிங்க. இப்போ போங்க. உங்களை பார்த்து அவரு ஸ்லோ பண்ணுறாருன்னா நம்ம steering இல் அதை காமிக்க வேண்டாம். பாருங்கள், டூ வீலரில் வரவர் ஸ்டெடியாகிறாரு, காரில் வரோம் நம்ம லெஃப்ட் ஒதுங்கி போகிறோம். நம்ம ஸ்டெடியாகவே போயிருக்கலாமே. அந்த பயத்தை வெளியே காமிக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். Okay, next. பயப்படுறது வெளியே தெரிஞ்சிச்சுன்னா அவங்க சும்மா போவாங்களா சொல்லுங்கள்? சைலண்டாக போவாங்களா? இன்னும் பயப்படுத்துவாங்க.
ம்.
அது இயல்பு, எல்லாருக்குமே வர்ற அந்த ப்ராப்ளம் தான். ஸ்லோ.
அந்த மாதிரி தான் நம்ம ரோட்டில் ஓட்டும்போது நம்ம புதுசு குழந்த மாதிரி. ஆனால் எதிர்க்க வரவங்க எக்ஸ்பீரியன்ஸான டிரைவருங்க. அந்த டிரைவருங்க என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா நம்மக்கிட்ட விளையாடுவாங்க. நான் டூ வீலரை சொல்ல, பெரிய வண்டிங்களை சொல்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பயத்தை வெளியே காமிச்சிக்காமல் நீங்கள் ஸ்டடியாக போகிற மாதிரி, நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் மாதிரி காமிச்சிக்க. இப்போ நம்ம வண்டியை வேணாம், அப்படியே நேராக போங்க, நேராக போங்க. நான் சொல்கிறேன், அந்த டேர்னிங் முடிஞ்சு ஸ்டாப் பண்ணணும். எல்லாம் கிளியராக புரியுதுங்களா? இப்போ நம்ம அடுத்தது வந்து ரிவேஸ் வந்து நம்ம கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்களே கிரவுண்டில் தனியாக ஓட்டுறதுக்கு வண்டி கொடுத்துறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா? டிரைவிங்லேயோ இல்லை ஆப்ரேட்டிங்லேயோ? எல்லாம் கிளியராக புரியுதுங்களா? இப்போ நம்ம சென்டராக போயிட்டுருக்கோம். ஏதாவது ஒரு பக்கமாக போனால் பின்னாடி வரவங்களால தொந்தரவு இருக்காது. ரைட்டில் போகிறீங்கன்னா ரைட்டில் போயிடுங்க, இல்லைன்னா லெஃப்டில் போயிடுங்க, ஏதாவது ஒரு பக்கம். ரைட். இந்த மாதிரி அலாயுதுன்னா பார்வை தான் காரணம். நீங்கள் லாங்காக பார்த்தது ஷார்ட்டாக பார்த்ததுனால வண்டி அலாய ஆரம்பிக்கிறோம். அந்த பஸ்க்கு முன்னாடி கவனிங்க. Okay, slow clutch. இப்போ மெதுவாக லாங் ஃபோக்கஸில் பார்த்துக்கிட்டே வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. நீங்கள் ஷார்ட்டாக பார்க்கவே வேண்டாம். அந்த பைக்கை கவனிங்க. அந்த பைக்கு முன்னாடி தரையை பாருங்கள். இப்போ லெஃப்ட்டு வாங்க. எவ்வளோ வரோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அதேமாதிரி நேரம் ஆகுதா இல்லை மறுபடியும் ரைட்டில் போகுதா, இது எல்லாத்தையும் பாருங்கள். இப்போ கொஞ்சம் பிரேக். அதே மாதிரி அந்த பார்வை இன்னும் தூரமாக, அந்த பஸ் அந்த அளவுக்கு லாங்காக. இப்போ ஸ்டடி ஸ்டாப். steering அதிகமாக ஷேக் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் பஸ்ஸு போகிற வரைக்கும் தூரமாக பார்க்குறீங்களா? கரெக்ட் தானே? இப்போ லெஃப்ட் மிரரை பாருங்கள்.
இப்போ சொல்லுங்கள், தூரமாக பார்த்தா நம்ம ஓரம் வர்றது புரியுதா? ஆனால் ஷார்ட்டாக பார்க்கும்போது ஏன் அதிகமாக ரைட்டில் போயிடுது அப்படின்னா, ஷார்ட்டாக பார்க்கும்போது உங்கள் வண்டியோட அகலம் உங்களுக்கு அதிகமாக தெரியும். ஆனால் நீங்கள் தூரமாக பார்க்கும்போது அந்த வண்டியோட அகலத்தை நீங்கள் கரெக்டாக கணிக்க முடியும். அதனால தான் நான் தூரமாக பாருங்கள். நீங்கள் எவ்வளோ டிராஃபிக்கில் ஓட்டினாலும் சரி, தூரமாக பார்த்தீங்க உங்கள் வண்டியோட அகலத்தை நீங்கள் கரெக்டாக எடுத்துடலாம். ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடம் போகிறதுக்கே உங்களுக்கு பயமாக இருக்கும். ஷார்ட்டாக பார்க்குறத அவாய்ட் பண்ணுங்க. ஓகேவா? பை. நியூட்ரல் பண்ணிங்க. அடுத்த கிளாஸில் நம்ம ரிவேஸ் பற்றியும் தனியாக ஓட்டுறதை பற்றியும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.